ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 290, அன்சோல்டு பார்த்தீங்கன்னா 786. இது மட்டும் வந்திருந்தால் ஃபுல் வின்னிங் தான். All board, 2 digit, single board பார்த்தீங்கன்னா 766, பாக்ஸு 86, ஃபுல் வின்னிங் வந்திருக்கோம். அன்சோல்டு பண்ணிட்டேன். டேமேஜ் மெம்பர் நாளைக்கு நீங்கள் ஃபுல் வின்னிங் எடுக்கிறீங்க, அதுக்கான கெஸ்ஸிங் எடுத்து வச்சுட்டேன். பார்க்கலாம் வாங்க. 3 6 25 SS 470 Mr Thozha. A board 27, B board 60, C board 89, all board 20. All போர்டில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும், சொல்ல முடியாது, ரெண்டுமே வரலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். 2 digit 25 02 25 52 68 86 08 80. ABC பார்த்தீங்கன்னா 268 69 208 9 768 68 9 708 9. டைமண்ட்ஸ் மெம்பர் ரெண்டு நம்பர் தரேன், ரெண்டுமே ப்ளே பண்ணுங்க. ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணாதீங்க. 4 digit.